வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திலே வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வந்து கண்வெளி சூழ்நிலை இங்க வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி விலைய வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சியில நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரம் ரூபாய்க்கு இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கம்பெனியில் நீ விதை கொண்டு போய் அங்கேயே இப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க அது மாதிரி கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் எப்படி செய்யலாம் பார்த்தேன் எங்கள் ஊரில் இருக்குதுமா அப்புறமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு நான் நடவடிக்கை மார்க்கெட்டிங் கம்பெனிங்களா இதை விற்பனை செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிறேன்